கொன்னாடு பொதுமை இல்லை சொன்ன வைத்து ஆறா புகழ் மேதினே பாடு ஆறா புகழ் மேதினே பாடு.
தேவி
சிறந்திரு செல்வன் காப்பின் ஐந்திலும் சங்கரவாதின சிறந்த அறிவிலோ சிறந்த அறிவு குரலை காக்கிற வழியிலும் குரலை காக்கிற வழியிலும் ஆறா புகழ் மேதினே பாடு. சபையோருக்கு வணக்கம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, தென்னாட்டுக்கு இறைவா போற்றி எனும் தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையால் கடல் மூன்று கரை சூழ கன்னித்தமிழ் நாட்டினிலே காவலனாய் உருவசி ஓவாப்பினியும் செரு வகையும் சேராது செல்வது நாடு என்ன முப்பன் உன் செப்பிய கருத்துக்கு ஒப்பாகவே இந்நாட்டுக்கு கொற்றவனாகவே செங்கோலட்சி வாழ்ந்து வருகிறேன். நான் யாருங்க?
மன்னாதி மன்னா, மக்கள் போற்றும் தலைவா, காவலர் வணக்கம்.
வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். என்ன காலதாமதம்?
என்னங்க படுத்த, எந்த நேரம் பார்த்தாலும் பெரிய போராட்டமே போச்சு.
ஏய், என்னடா இது?
ஆ, இன்னும் நாலாவது சனி, சனிக்காம நாலாவது சனி.
இது எத்தனாவது சனிக்கிழமை? நான்காவது சனி. மூணாவது சனி வரல ஒரு வருஷமா போராட்டம் போராட்டம் சொன்னேன்.
என்ன என்ன பண்றதுக்கு பெரிய
ஏண்டா இந்த நாலாவது சனிக்கிழமை அவங்க போராட்டம்.
எல்லாரும் என் சனியை முடிகிற வரலும் போராட்டம் தான் இருக்கும்.
அப்படி என்னடா போராட்டம்?
ஏங்க வீட்டுல இருந்து கிளம்போது என் பொண்டாடி சும்மா இருக்க மாட்டேன்ட்டாங்க.
என்ன
ஒரு அருவு கட்ட கம்யூனிட்டி உனக்கு புத்தி இருக்குதா? நீ மனுஷனா ஜென்மம்? ஆனா சே போ.
எங்க நடந்தது? எங்க வந்து சொல்ற?
இல்ல அவளை அவளை வேகத்துல என்ன திட்ட ஆரம்பிச்சாவா?
உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு சண்டை.
ஆமா.
உன் பொண்டாட்டி உன் வீட்டுல உன்ன கேட்டா உன் வீட்டுல கேட்டு அங்க பிடிச்சி அடிச்சுக்கணும்.
ஆ ஆ
இங்க வந்து யாராவது
நீ கேட்க
கைபவன் எங்க வந்து எங்க அடக்க வடக்கமாகவே இருக்க வேண்டும்.
இந்த கை எப்படியோ வச்சிருப்பாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, சரியான பூனை காசல் நினைக்கிறேன்பா.
ஆ ஏன் இது மாதிரி அனாவசியமா பேசுற ஒரு ஆம்பளை அசிங்கமா திட்டுற?
பிறகு
நாலு பேர் பார்த்து கார் கேட்டா எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடி போடுற.
ஆமா,
கடா மாதிரி ஒரு புள்ளைய பத்தி வச்சுக்கிறிய.
கடா மாதிரி ஏய் ஏய்
ஆ புள்ளைய பத்தி வச்சுக்கிறிய. அதை காலாகாலத்துல கல்யாணம் கல்யாணம் பண்ண வேண்டியதுன்னு சொல்லி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டான்.
ஏய் ஏய்
ஆ என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ணனு பார்த்தா கையில பணம் இல்லை, யாரை கேட்டாலும் கொடுக்கல, அதுவும் அடங்கல.
ஏய் ஏய்
என்ன ஏன்னா ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா எனக்கு வீடு வாசலே கிடையாது, புளியா மரத்தில் தான் போக்கி துணு கிடக்குறேன், நில நீர் கிடையாது.
என்ன வீடு வாசலே உனக்கு கிடையாது.
என்னமோ சாப்பிட்றது வாங்க சம்பளத்தை சாப்பிட்றது வீட்டுல இருக்கிறது அரசாங்கத்துக்கு தான்.
டேய், புளியா மரத்துல பொங்கி தின்றவனுக்கு யார் கடன் கொடுப்பான்?
என்ன நல்லவனா இருந்தா கொடுக்க மாட்டாங்களா?
ஏய்
ஏதோ நல்லவனை கே எங்க எங்கேயுமே கேட்டு பார்த்தேன் கொடுக்கல.
ஏய்
அப்புறம் அப்படி இப்படி ஐயா ஒரு கையில விழுந்து ஒரு அஞ்சு லட்சம் வாங்கி அப்படியே சத்திரத்துக்கு மேலக்காருக்கு தாளைக்காருக்கு ஆயிருக்கு இவங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டுங்க.
ஏய் ஏய் கொடுத்துட்டேன்.
கொடுத்தாய் போச்சு.
ஏய்
இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் இருந்தா கல்யாணம் முடிச்சிடும்.
ஐயோ ஏய்
ஆ எங்க எங்கேயோ பார்த்தேன் கிடைக்கல, நேரம் நெருங்கி போச்சு.
ஏய் ஏய்
சரி ஏற்கனவே பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க ஆயிரம் பொய் சொல்லுவோம் கல்யாணம் பண்ணணும்.
என்னன்னு சபாஸ், உண்மைதானடா.
ஆ சரி அதெல்லாம் ஒரு பொய் நம்ம சொன்னான்னு சொல்லிட்டு நேரா எங்க ஊர்ல இருந்து உத்தரமேரு வந்தேன்.
ஏய் ஆமா. ஏய்
உத்தரமேர நடக்க நகை கடை சேட்டு எனக்கு பழக்கம்.
சேட்டு என்னடா புளியா மரத்துல பொங்கி தின்றது உனக்கு சேட்டு பழக்கமா?
ஆ காரணம் எங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் கூட்டிட்டு வந்து நகையை அடகு வைக்கிறது வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் ஒன்னா ரெண்டா கொடுத்தா செலவுக்கு பார்த்துக்கிட்டு இப்படியா இட்டாந்து விட்டு விட்டு சேட்டு எனக்கு பழக்கமாயி போச்சு.
ஓஹோ. ஏய் ஏய் ஏய்
ரொம்ப நாள் பழக்கம். சேட்டாண்டா ஐயா ஐயா என் பிள்ளை கல்யாணம் வச்சுட்டேன், ஒரு அஞ்சு லட்சம் ரெடி பண்ணிட்டேன், ஒரு ரெண்டு லட்சம் இருந்தா பணம் தேவைப்படுது, அந்த ரெண்டு லட்சம் இருந்தா கல்யாணத்தை முடிச்சிருவேன்னு சொல்லிட்டேன்.
ஆஹா. ஏய்
அப்புறம் என்ன இருந்தா கூடான்னு கேட்டாரு.
ஏய்
எதுவும் கிடையாது, என் கேட்டா உனக்கு தெரியுமே, கை மாத்தா கூட மொய் பணம் வந்தா கொடுத்துறேன்ட்டேன்.
சொன்னேன்.
ஆ சேட்டு சொன்னாரு, ஒரு நகை கடையில அடமானம் வச்சா தான் பணம் கொடுப்பாங்க, பொருளை பார்த்தாதான் பணம் கிடைக்கும், இது கை மாத்தி கொடுக்குற பணம் கிடையாது, எங்கன்னா காட்டு அதை பார்த்து நான் பணம் கொடுக்குறேன்ட்டாரு.
என்ன சொன்னாரு? ஏ ஆமா உண்மை. ஏய் உண்மை தானடா.
ஆமா ஆமா.
பிறகு ஏய் ஏய்
அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், சேட்டை வந்து கேட்டா கொடுக்கல. அப்புறம் ஐயா ஐயா நீங்க ஏன் பயப்படுறீங்க, நீ எங்க ஊருக்கு வந்த பார், எங்க ஊர்லயே பெரிய பணக்காரன் நான் தான்.
நீ என்னடா புளியா மரத்துல பொங்கி சொல்ற பணக்காரனா?
ஆ துட்டு வாங்க துட்டு வாங்கணுமே கல்யாணம் பண்ணணுமே, அப்படியே ஒரே சதுரமா இருபத்தஞ்சு ஏக்கர் இருக்குது சொல்லிட்டு அவராண்டா சொல்லிட்டேன்.
ஏ எங்கடா இருக்கு அப்படின்னு வரான்னு சொல்லிட்டேன். ஏ ஏ
அப்படியா, அதை முதல்ல சொல்ல வேண்டியதானே, உனக்கு பணம் கொடுக்குன்னு சொல்லிட்டு. சரி இருந்தாலும் நான் நிலத்தை பார்த்துட்டு தான் பணம் கொடுத்துட்டேன்.
சபா சபா சபா. ஏ ஏ ஏய் ஆமா
அதுவும் போச்சா. யோசனை பண்ணி பார்த்து பார்த்தேன். சரி ஒரு படியை காலை வச்சிட்டோம், இன்னும் பாதி கிணறு தாண்டான்னு சொல்லிட்டேன். நீங்க வாங்க நாளைக்கு நான் நிலத்தை காட்டுட்டேன்.
காட்டிட்டேன்.
ஆ நேரா காலைல வந்தாரு.
ஏய்
ரொம்ப நாள் போன கொஞ்சம் வயசானவர். கார் பிரச்சனை இறக்கிட்டு நேரா வந்தா இட்டு மானேன். எங்கடா நான் இட்டு போனேன், நேரா ஏரிக்கார மேல கூட நிக்க வச்சேன்.
ஏரிக்கறியா?
ஆ
ஏரிக்கறினா அது ஒரே வாரம் பாச்சடா.
அதான் சொன்னேன், சேட்டு சேட்டு இந்த இருபத்தஞ்சு ஏக்கருக்கும் இந்த வரப்பு தான் ஒரே வரப்புன்னு.
சபா சபா சபா. டேய் சாமா.
அப்ப என் மரபு இதுன்ற.
ஏய் ஏரி உள்ள இருக்கிற நேரத்தை உன் நிலன்னு காட்ட போற.
ஆமா, நிலம் எங்கன்னு கேட்டார்.
ஏய் ஏய்
அதோ ஏறி எதுவாயில தெரிஞ்சுவார் அந்த இருபத்தஞ்சு ஏக்கர் எந்த
ஆஹா நான் பாவி. ஏய் ஏய் ஏய்
சொன்ன ஆமா இருபத்தஞ்சு ஏக்கர் சொல்ற, அது என்ன வெள்ளை வெள்ளையா பூ பூத்துக்குது என்னன்னு கேட்டார்.
ஏய் என்னடா பூ பூத்துக்கிறது?
அது மொத்தம் எள்ளு செடி அப்படின்ட்டு.
எப்படி?
சித்திரை மாசம் மழை பெஞ்சா அப்படியே விட்டு மழை பெஞ்சுது, அது எள்ளு செடி கிடையாது, மொத்த தொம்பு புடி செடி.
ஏய் சித்திரை மாதம் மழை பெய்து, அதாவது தும்ப பூண்டு பூத்துருது, எல்லாம் பூத்துருது.
ஆ ஆ அப்படியே மொத்தம் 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 வெள்ளை வெள்ளையா பூத்துக்குது.
ஏய் ஏய்
பார்த்தார் சேட்டு, ஆமா எள்ளு செடி தான் அழகா வெள்ளை வெள்ளையா இருக்குது.
அடடா சபாஸ்.
அப்பா பணம் கட்சினா பரவாயில்லப்பா, இதை முதல்ல சொல்லி வந்துட்டானாரு.
ஆஹா ஏய் ஏய்
சேட்டாரு சொன்ன, ஐயா ஐயா நீங்க ரெண்டு லட்சம் கொடுங்க, அந்த ரெண்டு லட்சத்துக்கு மொத்தம் எள்ளுதான்ட்டேன்.
எள்ளுதான்.
எள்ளு எள்ளு வித்து பணம் கொடுக்குறேன்ட்டேன்.
ஏய்
சேட்டு வந்தாரு, ரெண்டு லட்சம் பணம் கொடுத்தாரு.
ஏய் ஏய்
கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சது. அதோட உத்தரவு பக்கம் வரத்தை விட்டேன்.
ஒருத்த விட்ட.
ஏன்னா கல்யாணம் பண்ணனே ஓய் பணம் ஒரு ரூபாய் கூட வரல.
ஏன்னா நீ தான் புளியா மரத்துல பொங்கி துண்டுனாச்சு.
ஆ
நீ யாருன்னா வச்சாதானே உனக்கு வைப்பாங்க.
என்ன போர்த்தணுமோ முத மடையில உட்காந்து துண்டமோன்னு கை கழுவி.
அவன் தான் சாப்பிட்றதாலும் சரி, மொய் வைக்கிறது இல்ல.
ஆமா ஓய் பணம் வரல.
ஏய்
சேட்டுக்கு சொன்ன கை பணத்தை கொடுக்க முடியல.
ஏய்
உத்தரவு பாட்டனா மானாமதி வந்து இப்படி காஞ்சிபுரம் வந்துடுறேன்.
ஆஹா
ஒரு ஆறு மாசம் அப்படியே எப்படி ஏமாத்திட்டேன்.
ஏய்
ஒரு நாள் பார்த்தாரு சிப்காட்டான வந்து மடக்கிட்டாரு.
அடடா ஏய் ஏய் சபாஸ்.
ஆ மரியே மரியாதை பணத்தை வச்சுட்டு போனாரு. என்ன படுத்த அங்க ஒரு பொய் சொன்னேன், இங்க ஒரு பொய் சொன்னேன், பொய் ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சா கடைசி வரல பொய் சொல்லிதான் இருக்கிற பொழுது இது எனக்கு தெரியாது.
ஏய் ஆமா, வேற வழி கிடையாது.
ஐயா ஐயா பணம் தானே, நாளைக்கு வாங்க நான் பணத்தை வாங்கி வைக்கிறேன், நீ வாங்கி வாங்க.
ஏய் எப்படா ரெண்டு லட்சம் எப்படின்னா கொடுப்ப?
என் வாயில வந்து சொல்லிட்டேன்.
ஏய்
போனேன், காலையில சேர்த்து கிளம்பி வர போறாரு, ஒண்ணுமே புரியல, யாரை கேட்டாலும் கொடுக்க மாட்டான்னு யோசனை பண்ணி பார்த்தேன்.
ஏய்
நேரா ஒரு மாமிட்டி கெட்டப்பாரு எடுத்துக்கினேன் எடுத்துக்கினேன் எடுத்துக்க நேரா எங்க ஊர் ஆத்துக்காக போனேன்.
எதுக்கு? ஏய் ஏ
எங்க ஊர் பக்கமா மதுராந்த ஏரிக்கு போற ஆறு இருக்குது.
ஏய்
அந்த ஆத்தாண்ட போன எங்க ஊர் சுடுகாடு ஆத்துல தான் இருக்குது.
ஐயோ ஏய்
ஆ நேரா போனா ஒரு பக்கம் புதைக்கிறது, ஒரு பக்கம் கொளுத்துறது.
ஏய் ஏய்
இந்த புதைக்கிற பக்கம் போனேன், கட்டு மாதிரி எடுத்து நோண்டி மூணு பணம் இருக்கிறத நோண்டினேன்.
ஏய் ஐயோ ஏய்
அப்படியே மூணு மண்டை ஓடி எடுத்தேன். அப்படியே போட்டு அலசனேன். நேரா எடுத்தாந்து வீட்டை அப்படியே கட்டி தொங்க விட்டேன். மூணு மண்டை ஓட்டம் கட்டி தொங்க விட்டேன்.
ஏய் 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 ஏய்
வீட்டுல அந்த கத்தி எடுத்து உக்காந்துன்னு அப்படியே தீட்ட ஆரம்பிச்சேன்.
அடடா.
ஆ தீட்டுக்கு நேரத்தை சேட்டு வந்தார்.
ஏய் வந்தாரு,
வந்து கார் நிறுத்திட்டு, டேய் எங்கடா பணம்னு சொல்லிட்டு நிமிந்து பார்த்தாரு.
பார்த்தாரு.
பார்த்தா மூணு மண்டை ஓடு தொங்குது.
ஏய்
என்ன அது அப்ப வந்து பார்த்தா மண்டை ஓடு இல்ல, இப்போ வந்து பார்த்தா மண்டை ஓடு இருக்குது. டேய் என்னடா இதுன்னு கேட்டார்.
ஏய்
சேட்டு இது ஒண்ணும் தப்பு இல்லை, நல்ல தாய்து.
ஏய் ஏய்
தோ தெரியுத இந்த மண்டை ஓடு எங்க பாட்டுக்கு கடன் கொடுத்தவன் மண்டை ஓடு.
ஆஹா
இதோ தெரியுது எங்க அப்பாவுக்கு கடன் கொடுத்த மண்டை ஓடு.
அடடடடா
இதோ தெரியுது எங்க பெரிய பொண்ணு கடன் கொடுத்த மண்டை ஓடு.
ஐயோ
இன்னொருத்தர் கத்தி தீட்டிங்கிறான் பார்.
ஏய்
அவளைதான் சேட்டு ஓட ஆரம்பிச்சார். அவரு தேடிட்டு வீழ்ந்து வாரி கட்டிட்டு ஓடு.
ஏன்னா ரெண்டு லட்சம் அவருக்கு தானே தரணும், கடகாரனாச்சு.
நம்மளே அடிச்சு போட்டு போ.
நீ பணமே கொடுக்கறதா என் மண்டோடு இங்க தொங்க போகுது.
ஆ அப்படி
ஏமாத்திட்டியா? எள்ளு அதான் எள்ளு.
என்ன
என்ன போட்டியா? வாயில போட்டுக்கினியா? டேய், உன் போன்ற ஆட்களா இருந்தா நாடே சீர்படாதா?
ஏங்க நாங்க என்ன நாங்க என்ன
டேய், ஒன்னு சொல்றேன் கேளு, கடன் வாங்குறது பெருசு இல்ல, அதை கொடுக்கணும். அதை கொடுக்கறதா கடவுளை வேண்டணும்.
அதெல்லாம் கொடுக்கின்ற எண்ணமே வரக்கூடாது. வாங்குற வரல இது வாங்கிட்டு போய் அவனுக்கு இது.
இந்த பொண்ணு நாடகம் மன்றத்துல வாங்கி நாலு லட்சம் அது
அதெல்லாம் மூணே சனிக்கிழமை நான் போட்டேன்.
மகனை உன்னை விட்டே வைக்க மாட்டோம். ஏய், வீட்டுல வருவோம் புள்ளியாண்ட, அங்க வந்து வாங்கிக்குவோம்.
ஓ நீ வந்து பாரு, என் கூட்டாளி நான் ராமாபுரம் காட்டுல தான் இருப்பேன்.
ஏன் எதுக்கு
அங்க
இங்க மூணு மண்டை ஓடு கட்டின மாதிரி அங்க ஆறு மண்டை ஓடு கட்டினா சரி, மூணு மண்டை ஓட்டை தூக்கி வந்துருவோம்.
இல்ல அங்க அங்க என்ன சுத்தி குரங்கு தான் இருக்கும், உள்ள நுழைய முடியாது.
ஆஹ் இருக்கும். அதை விடு. இந்த அறுபது எங்கே?
அவனை ஏன் கேட்கிற? அவனை பத்தி அங்க கேட்காத.
ஏண்டா?
அவனுக்கு ஏற்கனவே ஆவாது. அவன் ராவு கண்ண நான் ஏம.